களையும் அந்த தண்ணிக்குள்ளே ஊற்றிடணும். அதுக்கப்புறம் இந்த அரை லிட்டர் வெட்டிங் ஏஜெண்ட்டை அதுக்குள்ளே ஊற்றி நல்லா இதை ஊற்றும் போதே உங்களுக்கு எண்ணெய் வந்து பால் மாதிரி ஆயிரும்.
ஊற்றி கரைச்சி
அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றி ஒரு இரநூறு லிட்டர் பேரல் விட்டு தரை வழியில் காட்டுக்கு விட்டீங்க அப்படின்னா இருந்தோம். வாழைக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அடிமரம் வந்து நல்லா உருட்டாக தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இலைகள் வந்து நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சு. THULIR ORGANIC YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நிறையா விவசாயிகள் வந்து வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெயை ஒட்டும் பசையோடு கலந்து தரை வழியில் மஞ்சள், கரும்பு போன்ற பயிர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க.
ஒன்பது.
அது பார்த்துட்டு நிறையா விவசாயிகள் நம்மள்கிட்ட கேட்க ஆரம்பித்தாங்க, இது எப்படி ரிசல்ட் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து இது கொடுத்து பார்த்துட்டு இது என்ன பலனை கொடுக்குது அப்படிங்கிற வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாலு டைம் அப்படியே ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து எடுத்து கரைச்சி கொடுத்துட்டு இருந்தோம். அது வாழை மரத்துக்கு நம்ம கொடுத்துருந்தோம். வாழைக்கு கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அடிமரம் வந்து நல்லா உருட்டாக தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இலைகள் வந்து நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சுது. இந்த ரெண்டு பலன் தான் எனக்கு இப்போதைக்கு தெரியுது. இது வந்து விளைச்சல் வரும்போது தார் போடும்போது அதுக்கப்புறம் நான் எடுத்து போடுறேன் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னா நமக்கு ஒன்று தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது, அதனால் தார் போட்டதுக்கப்புறம் அதையும் எடை போட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடிமரம் உருட்டாகிறதும் இலை கடினத்தன்மையாகிறது ரெண்டுமே கண்டிப்பாக தார் போடும்போது ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை இப்போவே நான் பதிவு செய்கிறேன். இப்போது மூணு நாலு வீடியோ நம்ம போட்டதை பார்த்துட்டு நிறையா விவசாயிகள் வந்து எங்களுக்கு இந்த எண்ணெய்களை எங்கே வாங்குறதுன்னு தெரியல, அதனால் நீங்களே எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக இன்னைக்கு புதுசாக துளிர் ஐந்து ஆயில் செட் ஒரு காம்போவாக நம்ம கொடுக்க இருக்கிறோம். இதில் என்னென்ன வரும் அப்படின்னா வேப்பெண்ணெய் வரும், புங்கெண்ணெய் வரும், பருத்தி எண்ணெய் வரும், இழுப்பு எண்ணெய் வரும், உழவு மஞ்சு எண்ணெய் வரும். இந்த ஐந்து எண்ணெய்கள் வரும். ஒரு அரை லிட்டர் வந்து வெட்டிங் ஏஜென்ட் வந்து இது கூடவே வரும். இந்த ஐந்து எண்ணெய்கள் வரும், ஒரு அரை லிட்டர் வெட்டிங் ஏஜென்ட் வரும். இதுதான் துளிர் ஐந்து ஆயில் செட் அப்படின்னு கொடுக்குறோம். இதனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இரநூத்தி ஐம்பது ரூபா. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த வெட்டிங் ஏஜென்ட் இந்த ஐந்து எண்ணெய்கள் கலந்த ஒரு காம்போவா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். ஏன் இந்த ஐந்து எண்ணெய்களை நம்ம தேர்வு செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதிவை இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய்களை கொடுத்தாலும் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன ரெண்டு பலனை கொடுக்கும். வாழையாகட்டும், மஞ்சளாகட்டும், கரும்பாகட்டும் நல்லா உருட்டு வர ஆரம்பிக்கும். இலை நல்ல கடினமாக இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் கொடுத்தாலுமே இது கட்டாயம் நடக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அதையும் மீறி இந்த எண்ணெய்களில் ஒரு மருத்துவ குணம் இருக்குது, ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. அதுக்காக இந்த எண்ணெய்களை நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். அது என்னென்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய எண்ணெய் வேப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயில் ஹசாடாராக்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இருக்குது. இந்த வேதிப்பொருளை நம்ம மண்ணில் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் மற்றும் முட்டைகள், புழுக்கள், கூட்டுப்புழுக்கள் இது எல்லாத்தையுமே அழித்து உங்கள் பயிரை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த வேப்பெண்ணெய் உதவிகரமாக இருக்கும். ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது புங்க எண்ணெய். இந்த புங்க எண்ணெயில் இருக்கக்கூடிய கராஞ்சின் அப்படிங்கிற வேதிப்பொருள் வந்து வேரில் தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்களை வந்து கட்டுப்படுத்தி உங்கள் பயிரை ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு இந்த புங்க எண்ணெய் உதவிகரமாக இருக்கும். மூணாவது நம்ம பார்க்குறது காட்டன் சீட் ஆயில், அதாவது பருத்தி எண்ணெய். இயற்கையாக இதில் கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறதுனால இது நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தி மண் வளத்தை பெருக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த பருத்தி எண்ணெய். அடுத்து வந்து இழுப்ப எண்ணெய். இது வந்து ஒரு புளிப்பு துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வந்து உணவு எடுக்கிறத தடுத்து நிறுத்தி அதனுடைய இனப்பெருக்கத்தை கட்டுக்குள்ளே வைக்கிறதுல இந்த இழுப்ப எண்ணெய் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது உலவம் பஞ்சு எண்ணெய், சில்க் காட்டன் சீடு ஆயில்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய ஃபேட்டி ஆசிட் வந்து நுண்ணுயிர்களுடைய செயல்திறனை வந்து அதிகப்படுத்தி மண் வளத்தை நல்லா பெருக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது வெட்டிங் ஏஜெண்ட். இந்த எண்ணெய்களை நம்ம அப்படியே தண்ணியோடு கலந்து காட்டுக்குள்ளே விட முடியாது. இதை பல மூலக்கூறுகளாக நம்ம உடைக்க வேணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஐம்பது லிட்டரு தண்ணியை எடுத்துக்கணும். இந்த ஐந்து எண்ணெய்களையும் அந்த தண்ணிக்குள்ளே ஊற்றிடணும். அதுக்கப்புறம் இந்த அரை லிட்டர் வெட்டிங் ஏஜெண்ட்டை அதுக்குள்ளே ஊற்றி நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் இரநூறு லிட்டர் தண்ணியில் நீங்கள் மாற்றிக்கணும். இதையெல்லாம் ஊற்றி இதை ஊற்றும் போதே உங்களுக்கு எண்ணெய் வந்து பால் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றி ஒரு இரநூறு லிட்டர் பேரல் விட்டு தரை வழியில் காட்டுக்கு விட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ இதுதான் துளிர் ஐந்து ஆயில் செட்டு. இந்த ஐந்து எண்ணெய்களும் இதுக்கு தேவையான அளவு, இதையை கரைக்கிறதுக்கு தேவையான அளவு வெட்டிங் ஏஜென்ட்டும் நம்ம ஒரு செட்டாகவே கொடுத்துட்ருக்குறோம். இதை வந்து ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது லிட்டரு ஒரு மாதிரி டப்பா எடுத்துக்கங்க. அதுக்குள்ளே ஒவ்வொன்றா ஊற்றுங்க. இப்படி ஒவ்வொரு எண்ணெய்களாக நம்ம ஊற்றணும். இப்போ புங்கெண்ணெயை ஊற்றிருக்கிறோம் பாருங்க. தண்ணி தனியாக கீழே இருக்குது, எண்ணெய் தனியாக மேலே இருக்குது. எண்ணெயும் தண்ணியும் கலக்காது. அதுக்காகத்தான் நம்ம வெட்டிங் ஏஜென்ட்டு நம்ம போட போகிறோம். பருத்தி எண்ணெய் இந்த ரெண்டு எண்ணெய்களையும் ஊற்றுறோம். அடுத்து வந்து இழுப்ப எண்ணெய்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அடியில் வந்து தண்ணி இருக்குது, மேலே வந்து எண்ணெய் மிதங்கிட்டு இருக்கும். தண்ணியும் எண்ணெயும் என்னாலும் ஒட்டாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இதை ரெண்டையும் ஒட்ட வைக்கிறனுடைய வேலையை தான் இந்த துளிர் வெட்டிங் ஏஜென்ட் வந்து செய்யுது. இது வந்து இதுக்கு தேவையான அளவு ஊற்றுறேன், பாருங்கள் என்ன ஆகுதுன்னு. அவ்வளோதான், எண்ணெயும் தண்ணியும் ஒன்றா கலந்து பால் மாதிரி மாறிடுச்சு. பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஊற்றும் போது கருப்பாக இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா பால் மாதிரி இருந்துச்சு. இதை வந்து ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் தண்ணியோடு கலந்து அப்படியே நீங்கள் வந்து விட்டிங்கன்னா போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படின்னு ஊற்றுனே வெள்ளையாக மாறிடும். ஆனால் அப்படியே நீங்கள் விடக்கூடாது. இப்படி வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி சுற்று ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி கலக்குங்க. அதுக்கப்புறம் இப்படி திருப்பி ஒரு இருபத்தஞ்சி சுற்று நல்லா பொறுமையாக சுற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்தீங்கன்னா தான் நல்லா உங்களுக்கு எல்லா பக்கம் கலந்து வரும். அதனால் வந்து நீங்கள் வெள்ளை ஆயிடுச்சு அப்படின்ட்டு விட்டுற வேண்டாம். ஒரு நல்ல கலக்க வரலும் நல்ல மிக்சிங் வந்து கிடைக்கும், ஈவனாக காட்டுக்குள்ளே போகும். அஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து இதை அளந்து பார்க்கும்போது உருட்டு வந்து இருபத்தி மூணு சுற்றளவு வந்து இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு அளந்து காட்டுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு வந்து அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா முப்பது இருக்குது. பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்துச்சு, ஒரு அஞ்சாறு இன்ச்சு வந்து அதிகமாகுது. இது வந்து எண்ணெய் கொடுத்தது. அதே பக்கத்தில் இதெல்லாம் பாருங்கள், முப்பத்தி ஆறு இருக்க இருக்க அப்படியே நல்லா பெருசாகிட்டே இருக்குது. இந்த துளிர் ஐந்து ஆயில் செட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு ஏக்கராவுக்கு நம்ம கொடுக்கலாம். இதில் ஐந்து எண்ணெய்கள் வரும், வெட்டிங் ஏஜென்ட்டும் கூடவே வரும். தமிழ்நாடு ஃபுல்லாக மேட்டூர் பார்சல் சர்வீஸில் நம்ம அனுப்பி வைக்கலாம். ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த பயிர்களுக்கு கொடுக்கலாம். நான் இன்னும் பதிவு பண்ணுறேன், நீங்கள் இதோட நிறுத்தக்கூடாது. கூடவே அடிஷனலாக நீங்கள் கொடுக்கக்கூடிய உரங்களை கொடுத்துட்டு வாங்க. அடிஷனலாக இதை சேர்த்தும் போது உங்களுக்கு எதிர்ப்பு திறன் உங்கள் மண்ணில் உருவாகும், நுண்ணுயிர்களுடைய செயல்பாடுகள் அதிகரிக்கும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக செலவுகள் குறைஞ்சு வருமானம் அதிகரிக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை நான் இந்த இடத்துல பதிவு செய்ய. இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.